பன்றி கூட்டத்தில் பிறக்கப் போவதை ஞான திருஷ்டியில் அறிந்தார். இறக்கும் நேரம் நெருங்கியது. அப்போது சீடனின் நான் இன்றிரவு இறப்பேன். அருகில் வசிக்கும் பெண் பன்றியின் கருவில் நுழைந்து குட்டியாக பிறப்பேன். நீ அதை கவனித்துக்கொள் என்றார். பிறக்கப் போகும் குட்டியை மூன்றாம் நாளன்று கொன்றுவிடு. இந்த வாய்ப்பின் மூலம் பன்றியின் வாழ்க்கையை 2 நாளாவது வாழ்ந்து பார்க்கிறேன் என்றார். அந்த துறவி இறந்ததும் பன்றியின் கருவில் புகுந்தார். சீடனும் காத்திருந்தான். பன்றி குட்டி போட்டது. துறவியின் மீதுள்ள கருணையால் பன்றி குட்டி ஒரு வாரம் இருக்கட்டும் என விட்டான் சீடன். பிறகு ஒரு நாள் குட்டியை கொல்ல வாளை ஓங்கிய போது பன்றியாக இருந்தாலும் யோக சக்தி நிறைந்த துறவி, பன்றி வாழ்க்கை எவ்வளவு சுகமாக இருக்கிறது தெரியுமா சீடனே, இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன் என்றார். குருவே, நீங்கள் உயிரை விட்டால் தானே கடவுளின் திருவடியை அடைய முடியும் என்றான் சீடன். பன்றி வாழ்க்கையை போல் கடவுளின் திருவடி சுகமாக இருக்குமா சீடனே? இனி எல்லா பிறவிகளிலும் பன்றியாக பிறக்க விரும்புகிறேன் என்றார் அந்த துறவி. குருநாதா, சீடன் வருந்தினான். இந்த கதையிலிருந்து பன்றியாக பிறந்ததும் தன்னை கொல்ல வேண்டும் என துறவி சொல்லியிருக்க வேண்டும். 2 நாள் பன்றியாக வாழ்ந்து பார்க்கலாம் என சொன்னதால் அதில் பற்று வந்துவிட்டது அந்த குருநாதருக்கு. ஆம், துறவியின் கதையில் வாழ்க்கையின் உண்மை ஒளிந்திருக்கிறது. பலர் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். அதில் அப்படி என்னதான் சுகம் இருக்கிறது என பார்க்கும் ஆர்வத்தில் பழகிவிட்டு சிக்கலில் மாட்டுகிறார்கள். திருட்டு, லஞ்சம், விபச்சாரம், திருமணத்திற்கு புறம்பான உறவுகள் என அனைத்தையும் ஒரு முறையாவது அனுபவிக்க பலர் விரும்புகிறார்கள். அது துறவி 2 நாள் பன்றியாக வாழ்ந்த கதைதான். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றி மீது அருவருப்பு ஏற்படும்.